ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு வரையில வசனங்களை வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர்.
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா?
ம் இங்க பவுல் அப்போஸ்தலர் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் சொல்றாரு.
நான் அதிகம்.
அதை எப்படிதான் அவர் நிரூபிக்கிறார் தெரியுமா? தன்னுடைய கஷ்டங்கள் நிமித்தம், ஆத்துமாக்களுக்காக தான் பட்டதான பிரயாசங்கள் நிமித்தம் தான் சொல்றார், நான் தான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன். இப்ப உலகத்துல ஏகப்பட்டதான சபைகள் வந்து போச்சு, ஃபேமஸான பிரபலமான நபர்கள் ஏகப்பட்டு வந்துட்டாங்க. அந்த டிவி, இந்த டிவி, அந்த யூடியூப், இந்த டிவி வந்து பிரபலமாயிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் கிறிஸ்துவுடைய ஊழியக்காரர்களான்னு கேட்டா எனக்கு தெரியாதுன்றோம். ஏன்னா சுகபோகமாய் வாழ்கிற இந்த ஒரு வார்த்தை எனக்குள்ள அடிக்கடி வந்துட்டே இருக்கும். சுகபோகமாய் ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கானா அவன் உயிரோட செத்தவன். இங்க தொடர்ந்து வாசிங்க.
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா?
ம் ம்
நான் அதிகம். புத்தியீனமாய் பேசுகிறேன்.
ம்
நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன்.
பாருங்க, அதுக்கு பிரயாசம் என்கிறதான ஒண்ணு தேவை இருக்கு. எத்தனை பேர் பிரயாசப்படுறோம்? எது முக்கியம் தெரியுமா? ஆத்தும பாரம். தன்னை மறந்து தனக்கு என்னவோ நேரிட்டு. அதான் அவருக்கு காரியத்தில் ஒன்று சொல்லப்பட்டோம், கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைக்கப்பட்டிருக்குன்னு அறிந்தும் மிகுந்த மனத்தாழ்மையோடும் கண்ணீரோடும் கர்த்தரை சேவித்தேன்னு சொல்லி ஒரு வசனம் உண்டு. அவருக்கு வாழ்க்கையை பாருங்க, கட்டுகளும் உபத்திரவங்களும் நெருக்கங்களும் அப்புறம் யூதர்களுடைய தீமையான யோசனையினால் உண்டான சோதனையிலும் அப்படி சொல்றார். இவ்வளவு சோதனை அவருக்கு இருந்த போதும் கூட அவர் என்னதான் செய்யறாரு? ஆண்டவரை சேவிக்கிறாரு, பிரயாசப்படுறாரு. எதுக்கு? ஆத்மா தான். இங்க இவ்வளவு காரியங்கள் மோசம் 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 மோசம்னு ஃபுல்லா இருக்கு. வாசித்து முடிச்சிருங்களா?
அநேகந்தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களிலும், கள்ளரால் வந்த மோசங்களிலும், என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரிடத்தில் உண்டான மோசங்களிலும், பிரயாசத்திலும் வருத்தத்திலும், அநேக முறை கண் விழிப்புகளிலும்,
ம் ம் பாருங்க, பிரயாசப்படுறார், வருத்தப்படுற. ஆத்மாக்கள் இவ்வளவு பிரயாசப்பட்டோம், ஆத்மாக்கள் பின்னோக்கி போறாங்களே, கெட்டு போறாங்களேன்னு சொல்லி என்ன செய்யறாரு? அது வேதனை அவருக்கு இருக்கு, வருத்தம் உண்டாகுது. அநேக முறை கண் விழிக்கிறாரு. ம் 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 ம்
பசியிலும் தாகத்திலும், அநேக முறை உபவாசங்களிலும், குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன்.
பாருங்க, இவ்வளவு பிரயாசப்படுற. இருபத்தி ஒன்பது வசனம் வாசிங்க.
ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனன் ஆகிறதில்லையோ?
ம்
ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ?
ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? ஏன் நம்ம மனசு எரியல தெரியுமா? நீங்க பிரயாசப்பட்டீங்களா? இல்ல. நீங்க கண் விழிச்சீங்களா? நீங்க அவங்களுக்காண்டி பசி இருந்தீங்களா? அவங்களுக்காண்டி உபவாசம் இருந்தீங்களா? இல்ல. அப்ப பரலோகராஜ்யம் போக முடியுமா? முடியாது. ஒரு தாளந்து உள்ள என்ன செய்யறான்? தன்னை மட்டும் தான் பாத்துக்கிட்டான். அந்த தாளந்தை பற்றி அவன் கவலைப்பட்டானா? இல்ல. அவன் வெகு காலம் வரைக்கும் அவன் என்ன செய்தான்? சாப்பிட்டான், குளிச்சான், தூங்குறான், எல்லாமே பண்ணனான். ஆனா தாளந்தை பற்றி அவனுக்கு அக்கறை இருந்துச்சா? அவன்கிட்ட எந்த அக்கறையுமே இல்லை. இப்ப உங்க வாழ்க்கைய பாருங்க, தாளந்தை பற்றி ஏதாவது அக்கறை இருக்கா? இல்ல. அப்படியே புதைச்சு வச்சுட்டோம். கணக்கு கேட்கும் போது சமாளிச்சுலாம் நினைக்கிறோம், முடியாது.
இங்க ஆண்டவர் எதை எதிர் எதிர்பார்க்கிறாரு? ஊழியக்காரனுடைய இருதயம் எப்படி இருக்கணுமா? ஒருத்தன் பின்மாறி போயிட்டான், ஒருத்தன் ஜெபஜீவியம் விட்டு ஆராதனைக்கு வர்றதை விட்டு அவன் நஷ்டப்பட்டு போனான். அந்த மனம் எரியணும், அது உங்களை நெருக்கி ஏவணும். அது என்ன செய்யணும்? ஏதேனும் ஒரு விதத்துல பிரயாசப்பட்டு அந்த மனுஷனை போய் பார்த்து அந்த மனுஷன் சொல்ல வேண்டியதை சொல்லி அந்த மனுஷனை என்ன செய்யணும்? மறுபடியும் ஆண்டவருக்குள்ள கொண்டு வரணும். எத்தனை பேருக்குள்ள இருக்கு? அப்ப உங்களை நீங்க யோசிங்க, நான் எப்படிப்பட்டவனா இருக்கேன், எப்படிப்பட்ட ஊழியக்காரங்களா இருக்கிறேன், உங்களை நீங்க கேளுங்க. உங்க மனம் எரியுதா? ஏன் எரியல? நான் பிரயாசப்படல, நான் உபவாசம் இருக்கல, நான் கண் விழித்த ஆத்மாக்களுக்காக இருக்கல, நான் சுவிசேஷ பாரத்தோட சுவிசேஷம் அறிவிக்கல. ஏன்னா அப்படி நீங்க பண்ணி பாருங்க, அந்த மனம் எரியும். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து உண்மை உத்தமான ஊழியக்காரனே ஊழியக்காரின்னு சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டார். பொல்லாதவனே, பொல்லாதவளே, சுயநலவாதியே, சோம்பேறியே, முடிஞ்சு போச்சு. அப்ப தன்னை மட்டும் பாதுகாத்துக்கிட்டு நீங்க பரலோகராஜ்யம் போக முடியுமா? ஊழியக்காரர்கள் பிரசங்கிமார்கள் போக முடியுமா? போக முடியாது. அதனால தெளிவா அந்த காரியத்தை நான் திரும்ப திரும்ப சொல்லுது. உங்களுக்குன்னு சொல்லி கடமை உணர்வு உண்டு. நீங்க நான் என்ன பரிசுத்தமா பார்த்துக்கிட்டேன், நான் பரலோகராஜ்யம் போகலாம், முடியவே முடியாது. கலாத்தியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்க. அங்க பவுல் அப்போஸ்தலர் ஒருத்தன் பின்மாறி போன அவர் என்ன செய்யறாரா? சும்மா இருக்கல, மறுபடியும் அந்த மனுஷனை ஆண்டவருக்குள்ள கொண்டு வரதுக்கு பிரயாசப்பட்டான் இருக்கு. வாசிங்க.
என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன்.
ம் ம் அப்ப மறுபடியும் பின்மாற்றம் அடைந்த மனுஷனுக்குள்ள நல்ல ஒரு வாழ்க்கையை உருவாக்குறதுக்காக அவர் எவ்வளவு வேதனை எடுக்கிறாருன்னு பாருங்க. அப்ப நீங்க யோசிக்கணும், நீங்க எவ்வளவு ஜெபம் பண்றீங்க, எவ்வளவு பிரயாசப்படுறீங்க. அவன் அவனுக்கு இரவும் பகலும் கண்ணீரோட நான் புத்து சொல்லிட்டு இருக்கேன். அவன் அவன் தனித்தனியாவும் பிரயாசப்படுற. நம்மளுக்கு அந்த பிரயாசம் இருக்கா?